அனைவருக்கும் வணக்கம். இந்த சமூக நீதியை காப்பாற்றுறேன்ட்டு பல பெண்கள் வந்து பெருசாக ஒரு நவீன சிந்தனையை நினச்சிட்டு இந்த மாதிரி போய் திருமண வாழ்க்கையில் சிக்கி சர்வநாசமாகி போயிடுறாங்க அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இப்போ தினசரி நியூஸில் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கே பாரு வரதட்சணை கொடுமை. எவனுமே மனிதன் கிடையாது அப்படிங்கிறத பெண்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்ட்டு தெரிய மாட்டேங்குது. இந்த கொரோனாவுக்கு பிறகு எல்லா தொழிலும் வந்து முடக்கப்பட்டு எவன் கையிலையும் காசு இல்லைங்கிற நிலைமை ஆயிடுச்சு. இதுதான் நடந்திருக்கிற உண்மை. எல்லாம் வந்து மாஸ்க் மாதிரி போட்டுக்கிட்டு தனக்கு எந்த பாதிப்பும் வராத மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிறானுங்க உலகம் முழுக்க. அதனால் திருமணத்துக்கு பின்பு அது வெளிப்பட்டு விடுறதுனால தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. அதனால் எப்படியாவது பெண் வீட்டிலேருந்து பிடுங்கி அதை வச்சு நம்ம காலம் தள்ளிக்கிறாங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு எல்லாருமே ஆளாயிடுறானுங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இல்லைன்னா இந்த வரதட்சணைங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் தேவையே இல்லை. எல்லா விஷயங்களிலையும் வந்து சமூக நீதி எல்லா நீதியும் வேணும். ஆனால் வரதட்சணை மட்டும் பார்ப்பனம் கற்றுக் கொடுத்தான்னு சொல்லிட்டு அதையே நம்ம கொம்பு மாதிரி பிடிச்சி அதையவே தொங்கிட்டு திரியணும் இல்லையா? என்ன ஒரு அறிவொளித்தனங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ கேரளாவில் ஒரு பொண்ணு, அது எல்லாம் படிச்சிருக்குது, அவனும் படிச்சிருக்கிறான். அவன் கருப்பாக இருக்கிறான் அப்படின்னா அவன் யாராக இருக்குன்ட்டு நீங்களே சிந்தனை செஞ்சு பார்த்துக்குங்க. அந்த கருப்பு குடும்பத்தில் கொண்டு போய் இந்த பொண்ணு, சிகப்பு பொண்ணு கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு? நம்ம பொண்ணு நல்லா பொழைக்கும், வருமானத்தையுமே வெளிநாட்டு வாழ்க்கையுமே ஆசைப்பட்டு சர்வநாசமாகிற பெண்கள் தான் இப்போ தொண்ணூறு சதவீதம் இருக்கிறீங்க. மற்றவங்களுக்கு உண்டாகிற விஷயங்கள் நமக்கு எப்போ வரும்னு தெரியாது அப்படிங்கிற சிந்தனை செய்து பார்க்கணும். இதில் என்னென்னா லேட்டஸ்ட்டாக எல்லா ஆண்களுமே தான் அப்பாவுக்கும் தன் மனைவியை பங்கு போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு மென்டாலிட்டி. இது என்ன கல்ச்சர்னால் இதெல்லாம் வந்து ஃபாரின் கல்ச்சர். நம்ம வந்து எல்லாம் ஃபாரினராக மாறிடணும். யார் வேணாலும் யார் கூட வேணாலும் இருந்துக்கலாம், வந்து செக்ஸ் பண்ணுறது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி, அதை செய்யலைன்னா நம்ம ஃபாரின் கலாச்சாரத்தை நம்ம பின்பற்ற மாதிரி ஆயிராதுங்கிற மாதிரி ஒரு மனநோயில் சுற்றிட்டு திரியிறானுங்க. இவனுக்கெல்லாம் என்ன ஜென்மம்னு தெரியல. ஒரு பொண்ணுனுடைய மனநிலை என்ன, அந்த பொண்ணுக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் அவன் புரிஞ்சுக்கிறது இல்லை. எங்கள் அப்பா வந்து விருப்பப்பட்டால் எங்கள் அப்பங்கூடையும் போய்க்கான்னு ஒருத்தன் சொல்கிறான்னா இப்படி தான் இங்கேயும் இருக்கிறானுங்க. இங்கே இந்த அவனாசியில் நடந்த விஷயமே இது மறைக்கப்பட்ட விஷயங்களாக இருக்குது. அது என்னங்கிறது அவனுக்கு வந்து அதை உண்மையை கண்டறியும் சோதனை மருந்து கொடுத்து பார்த்தா தான் தெரியும் இங்கே என்ன நடந்திருக்குது. பொண்ணு செத்து போச்சு, அது வந்து சொல்ல வந்து கூச்சப்பட்டு தான் என்னன்னு தெரியல. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதை பெண்கள் சரியாக புரிஞ்சுங்க. இப்படியெல்லாம் போய் அந்த திருமண வாழ்க்கையில் என்னத்தை செய்ய போகிறீங்க? இந்த மாதிரி கேடுகட்ட நாய்க்கு ஒரு வாரிசை உருவாக்கி உங்கள் வயிற்றுல சுமந்து கொஞ்சம் கூட ஒரு அடிப்படை அறிவே பெண்களுக்கு இல்லையான்ட்டு எனக்கு கேட்டுட்ருக்கு. எங்கே நல்லவன் இருக்கிறான்?
சவர்மாங்கிறத சாப்பிட்டோம்னா அரை வேக்காடு கறி, இந்த கோழி அது இதையும் போட்டு பாதி வேக்காடுலேயே எடுத்து கொடுத்துட்றானுங்க. அது டிசென்ட்ரி ஆகி சர்வநாசமாகி உடம்பெல்லாம் பிடுங்கிட்டு போய் செத்து போயிடுறாங்க. அது அவங்களுக்கு தானே வந்திருக்கு, நமக்கெல்லாம் வராது அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை எப்படியோ அதுபோல் தான் எங்கேயோ கேரளாவில் நடந்திருக்குது. துபாயில் போய் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போச்சு. அது மாமனார் வந்து குடும்பமே வந்து கருப்பாக இருக்கிறாங்க. அதனால் பெண்ணுக்கு வந்து மொட்டை அடித்து அசிங்கப்படுத்தி விட்டு, நீ மட்டும் எப்படி சிகப்பாக இருக்கலாம், நாங்கள் மூணு பேர் கருப்பாக இருக்கிறோம், நீ மட்டும் எப்படி சிகப்பாக, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரியலையா நாங்கள்லாம் கருப்பாக இருக்கிறோம், இந்த பிள்ளை சிகப்பாக இருக்குதுன்ட்டு அப்போ தெரியலையா? எப்போ வந்து பொருளாதாரம் வந்து நாசமாக போயிடுதோ அதுக்கு பிறகு எங்கே பிடுங்குறதுன்னு தெரியல. வெளிநாட்டில் வேறு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அஞ்சுக்கும் பத்துக்கு பிச்சை எடுத்துகிட்டு இருப்பானுங்க இந்த வெளிநாட்டில் இருக்கிறவனுங்கெல்லாம். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவனுங்க அவனுக்கு பெரிய நல்லா வாழ்கிற மாதிரி நினச்சிட்டு இங்கேருந்து அங்கே போவானுங்க ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு. அந்த மாதிரி இவன் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறவன் எங்கே கேட்பான்? கவர்மெண்ட்டுக்கிட்டே கேட்க முடியும்? பொண்ணுக்கிட்ட எல்லாம் கொண்டு வா கொண்டு வா, அதில் வாங்கி ஏதோ கொஞ்சம் நாளத்துக்கு சோற்று தின்னுக்கலான்ட்டு அந்த பாழாக போன வயிற்றுக்காக இப்படியெல்லாம் கொடுமை பண்ணுறானுங்க. இதுதானே உண்மை. காசு இருந்தால் அவன் எதுக்கு பொண்ணு வீட்டில் கேட்குறான்? அவனுக்கே சோத்துக்கு இல்லாதனால என்ன வழின்னு தெரியாமல் இப்படி வந்து கொடுமைப்படுத்தி வாங்கி திங்கலான்னு ஓட்டு லட்ச லட்சமாக கொண்டு போனால் அது ஒரு மாதத்துக்கு வரும் அந்த ஊரில். இந்த அடிப்படை இல்லாமல் கல்யாணம் பண்ணிவிட்டு வெளிநாடு வேறு போகணும்னு ஆசைப்படுறீங்க. எல்லா வீடியோகளையும் நான் கேட்குற ஒரே கேள்வி, ஒரு குழந்தையை பெற்று அவனுடைய வாரிசை சுமந்து அதை வளர்த்தி சமுதாயத்தில் ஒரு மனிதனாக உருவாக்குறக்கு உண்டான தகுதி அந்த ஆண்மகனுக்கு இருக்குதா? நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறவனுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? அவனுடைய இனத்தை நம்ம பெருக்கலாமான்ட்டு எந்த பெண்ணாவது யோசிக்கிறீங்களா? ஒரு சில்லறையினுடைய குழந்தைய வந்து நம்ம வயிற்றுல கொண்டு நீ நல்லபடியாக வளர்த்திருவியா? அது ஜீனில் இருக்குமா இல்லையா அந்த சில்லறத்தனங்கள்? அது எப்படி உன்னால் வளர்த்த முடியும் அப்படின்ட்டு யாராவது எந்த பெண்ணாவது யோசிக்கிறீங்களா? இது வந்து திருமணங்கிறது இனப்பெருக்கம் செஞ்சு ஒரு சந்ததியை வளர்த்து விடுறதுக்கு தான். செக்ஸுக்காக திருமணம்ன்ட்டு பல பேர் நினச்சிக்கிறாங்க. அது தவறு. அது வந்து அந்த போர்வையில் தான் இருக்குது. ஆனால் உண்மையான காரணம், நீங்கள் மலடியாக இருந்தீங்கன்னா, அதை மலடிங்கிற வார்த்தையை வேறு சொல்லக்கூடாதா? பெண்கள் வந்து அந்த குழந்தை பேரும் தன்மை இல்லாதவங்களாக இருந்தால் என்ன என்ன சொல்கிறாங்க? குழந்தை தானே முக்கியம், குழந்தை இல்லாட்டி என்ன செக்ஸ் அனுபவிச்சுட்டு போக வேண்டியதுன்னு யாரும் சொல்கிறது இல்லையே. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இனப்பெருக்கத்துக்காக தான் திருமணம்னு தெரியுது. எல்லா பக்கமும் அப்படித்தான் ஆண் பெண் இணைந்து எதுக்கு காலம் பூரா அந்த குழந்தைய வச்சு வளர்த்தணும்? செக்ஸுக்காக இருந்ததுன்னா அப்போவே எடுத்து கழுத்தை நெரிச்சு வீசிட்டு போக வேண்டியது தானே. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. பெண்கள் அதை புரிஞ்சுக்கணும். எங்கே வரும் தற்கொலைகள், இது நமக்கு வராதுங்கிறது தான் மிகப்பெரிய மூட நம்பிக்கை. ஏதாவது ஒரு வகையில் அது வந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
என்னமோ பெரிய எல்லாருமே முகமூடி போட்டு ஏமாற்றிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த சில்லறத்தனங்களை தெரிஞ்ச பிறகு குழந்தைய வேறு பெற்றுக்கிறீங்க. அப்புறம் பெற்று போட்டு அப்பனாட்டவே வந்து பிறந்திருக்குவான்னு குழந்தைய பிடிச்சி திட்ட வேண்டியது. இது என்ன ஒரு பைத்தியகாரத்தனமான பெண்களாக இருக்கிறீங்களே அப்படின்ட்டு நம்ம பார்த்து பரிதாபப்பட வேண்டியதாக இருக்குது. ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா? அவனே ஒரு சில்லற நாய், அவனுக்கு போய் ஒரு குழந்தைய பெற்று அதை வளர்த்திக்கிட்டு அந்த குழந்தைய போய் திட்டுறது, அப்பனாட்டவே பிறந்திருக்கிறான் பாரு அப்படி. இல்லை என்ன இது? திருமணம் செய்வதற்கு முன்பு மொத்த வாழ்க்கையுமே முழுசாக வந்து பேசி முடிவு பண்ணிடணும். இப்படி இருந்தால் இப்படி என்ன பண்ண போகிற, திடீர்னு இப்படி கஷ்டம் வந்தால் என்ன பண்ணுவ, எல்லாத்தையும் வந்து இன்டர்வியூ மாதிரி வச்சு ஒரு பெண்ணால் ஆண்கிட்ட கேட்கணும். கல்யாணத்துக்கு முன்னால் இத்தனை கேட்குறாளே, இவ கல்யாணத்துக்கு பிறகு என்ன பண்ணுவான்னு தான் சொல்ல போகிறாங்க. இதெல்லாம் கேட்காம விட்டிங்கன்னா கல்யாணத்துக்கு பிறகு நீங்கள் எதையுமே கேட்க முடியாது. இப்படித்தான் அப்புறம் தூக்கு மாட்டிட்டு சாக வேண்டியதாக, வேறு வழியே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், திருமணத்துக்கு முன்பே ஒரு வாழ்க்கை முழுவதும் நடக்க போகிற விஷயங்களும் ஒரு பேப்பரில் லிஸ்ட் எடுத்துக்கங்க. ஒரு ஐம்பது விஷயங்கள் வரும். அந்த ஐம்பதுக்கும் வந்து அவங்ககிட்ட உட்கார வச்சு இப்படி ஆகும், ஒரு சூழ்நிலை வராது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. வராமல் இருக்கிறது நல்லது, வந்துட்டால் என்ன பண்ணுவேன், இப்படி வந்து அவன் அதுக்கு பதில் சொல்லுவான்ல. இப்படியெல்லாம் சொல்லி போட்டு கல்யாணம் பண்ண பிறகு ம திருப்பி வந்து கொடுமை பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏண்டி கல்யாணத்துக்கு முன்னால் என்னை உட்கார வச்சு அத்தனை கேள்வி கேட்டே இல்லை, இப்போ பாருடி என்னடி பண்ண முடியும் உன்னாலன்ட்டு கொடுமை பண்ணுவான். இப்படி வந்து மனோவியா நோய் வந்து எப்படி வேணாலும் திரும்பிக்கும். ஆனால் அதுக்காக வந்து ஒருத்தன் வந்து வழிப்படுத்துறதுக்கு, நல்வழிப்படுத்துறதுக்கு இந்த டெக்னிக்கு தான், இந்த ஃபார்முலாவை தான் உபயோகப்படுத்தணும். அப்போ தான் வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்க முடியும். என்னமோ பெண்களோட உடம்புல இந்த ஈக்டோஜன் அப்படின்னு போட்டு ஒரு ஹார்மோன் சுரக்குது. அது சுரக்கும்போது மதிமயக்கத்தில் போய் இந்த மாதிரி அது திருமண வாழ்க்கையில் விழுந்துடுறீங்க. அந்த பதினஞ்சு நாள் வந்து பிறகு இந்த சுரந்து முடித்து பதினஞ்சு நாள் கேப்பில் வந்து உங்களுக்கு எரிச்சல் எரிச்சலாக வரும். அப்போ சிந்திச்சு பாருங்கள் கல்யாணம் தேவையான்ட்டு. ஈக்டோஜன் சுரக்கும்போது சிந்திச்சா அவங்களால சிந்திக்கவே முடியாது. மண்டையில் வந்து அது சிந்தனை இதே போயிடும். அந்த ஈக்டோஜன் வந்து பால் உணர்வுகளை தான் அது வந்து மேலோக்க வச்சு உங்களை அந்த திருமண வாழ்க்கையை ஏற்கிறதுக்கு ஒரு பதப்படுத்திகிட்டு இருக்கும். அதனால் அந்த பதினஞ்சு நாளுக்கு பிறகு வந்து நீங்கள் அதை சிந்தனை பண்ணி பார்க்கும்போது தெரியும், பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அந்த ஈக்டோஜன் சுரக்கிறதுனால கல்யாணம் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் வந்து அடிப்படையில் எவ்வளோ ஒரு முட்டாள்தனங்கிறது புரிஞ்சுக்குங்க. அப்படியெல்லாம் இல்லை, எவ்வளோ பெரிய கொடூரனாக இருந்தாலும் சரி, இந்த அவனாசி மாதிரி ஆளாக இருந்தாலும் சரி, எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் எத்தனை அடி வேணாலும் தாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ நாட்டவே வந்து பிறந்துருக்குதுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சர்வசாதாரணமாக அதை பெருசாக எடுத்துக்காமல் இருக்கிறவங்க தைரியமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். அதையும் நான் சொல்லிடுறேன்.
வாழ்க்கைன்னா இதுதான் அப்படின்ட்டு ஒரு வட்டத்துக்குள்ளே ஒரு வடிவமைப்பு வச்சுட்டு போகிறவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை வந்து சரிப்பட்டு வராது. அதுக்கு உண்டான ஆண்கள் வந்து இப்போ சு முற்றிலுமாக மாறி போனாங்க. ஆண் இனமே வந்து அது என்னங்கிறது உங்களுக்கு விளக்கமாக இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன், இதுக்கு என்ன காரணம்ட்டு. இப்போது சிந்தித்து நல்லா வந்து திருமணத்துக்கு முன்பே லிஸ்ட்டு போட்டு கேள்வி கேட்டு அதுக்கான விடைகளை தெரிஞ்சுட்டு அப்புறம் திருமணம் செஞ்சுக்குங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடை பெறுகிறேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.